ஐயா, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்றோம், ஒரே ஒரு நாள் கவுச்சி. ஆனால் இந்த புரட்டாசி மாதம்னு சொல்லி அதுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்க. என்னடான்னு கேட்டால், நாசமாக போனவனே, பேதியில் போனவனே, புரட்டாசி மாதம்டா கவுச்சி கேட்குதாடா கவுச்சின்னு சொல்கிறாங்க. பிளாடே பக்கர். இந்த வாய்க்கும் வயிற்றுக்கும் புரட்டாசின்னு தெரியுமா, இல்லை ஆடின்னு தெரியுமா? எது வச்சாலும் சாப்பிடுவோம்ல. என்ன மேடம்?
ஆமாடா லூசு பையனே.
அப்புறம் ஏன் மேடம் நான் கேட்டால் கொடுக்க மாட்டீங்க?
அதுவா?
ஆ.
நீ சம்பாதிக்கிற சம்பாதிக்கு நான்வெஜ்லாம் செஞ்சா கொள்ளதான் அடிக்கணும்.
சரி madam, okay, bye bye bye.